தமிழ் கவிமலர் பச்சையப்பன் அவர்கள் இயற்றிய திருநெல்வேலியில் இருந்து திருப்பரங்குன்றம் கோவிலுக்குச் செல்லும் கணவன் மனைவி பாடுவதாக அமைந்த முருகன் பாடல் இது. இதனை உங்களுக்காக பாடியவர்கள் புத்தூர் கா செந்தூர் அவர்கள் மற்றும் MUGAVUR ஆர் முத்துகிருஷ்ணன். விருப்பம் உடையவரே வீரரே மாமா, நாம வெளியூர் பிரயாணம் போய் வருவோமா? அந்த திருப்பரங்குன்றத்திலே திருமுருகனை வணங்க சென்று வருவோம், அவனை தொண்டு புரிவோம், அருளை கொண்டு வருவோம்.
கட்டி கரும்ப இது கார்த்திகை மாதம், அங்கே கந்தனுக்கு திருநாள் ஆரம்ப விசேஷம். அடே கண்ணே திருநெல்வேலி ஜங்ஷனிலே எக்ஸ்பிரஸ் காணுது மெயிலு, சென்னைக்கு போகுது ரயிலு, சேர்ந்து உட்காரடி மயிலு.
மாமா குபு குபு என புகை கிளம்புது, குலுங்குது ரயிலு, நின்னு போகுது மணியாச்சி கடம்பூர் கோவில் பட்டியிலே. இங்கே கொஞ்ச நேரம் வண்டி நிக்குது, பசி எடுக்குது, பொங்கல் விக்குது, கூப்பிட்டு வாங்க, சோடா காப்பிய வாங்க, வாங்கி சாப்பிட்டு தூங்க.
சாத்தூர் துளுக்கப்பட்டி விருது நகருது, அதையும் தாண்டுது சீவர கோட்டை திருமங்கலம் இது. முருகன் தங்கி வாழும் திருப்பரங்குன்ற மலை தெரியுதடி, சரிவர பாரு, இறங்கி சற்று உட்காரு, பசிலே சல்தியாரு.
கப்பலூர் பாதையிலே காரு போகுது, முருகன் கடவுளுடைய கோயில் வந்து சேர போகுது. மாலை கற்பூரம் தேங்காய் பழம் சாம்புராணி ஊதுபத்தி கடையிலே வாங்கி வருவோம், கடவுளை வணங்கி நடங்க காரை விட்டு இறங்கி.
சரவண பொய்கை இது சரியா பாரடி, இதிலே தலை குளித்து சிக்கெடுத்து சந்தனம் பூசடி. அந்த திருமுருகன் சன்னதியிலே சென்று பூஜை செய்திடுவோம், திரளுது கூட்டம் நவருள் காட்டும் முருகன் திருநாள் கொண்டாட்டம்.
கைதொழுது ஊதுபத்தி கற்பூரம் பொறுத்து கடவுள் கந்தனையே எப்பொழுதும் கருத்திலே நிறுத்து. தொந்தி கணபதியின் தம்பி இவன் கருணையதை நம்பி வந்தால் கவலைகள் பறக்கும், நினைத்த காரியம் பலிக்கும், குழந்தை கட்டாயம் பிறக்கும்.
பரமன் திருமகனை பணிந்து கும்பிட்டோம், அந்த பாலசுப்பிரமணியனுடைய தயவை நம்பிட்டோம். நம்மை பாதுகாக்க வந்திட்டாலும் பல துயரை தந்திட்டாலும் பாரம் அவனுக்கு, அந்த பரமன் மகனுக்கு, பொறுப்பு பழனியப்பனுக்கு.
திருப்பரம் குன்றமலை சுற்றி வருவோம், அந்த தென்மதுரை நகரம் அதை கண்டு வருவோம். நீங்க மறுப்பேதும் சொல்லாமலே மங்கை என்னை கூட்டி போய் மதுரை நகரையை காட்டி மகிழனும் துறையே மாசி மாத வளர்பிறையே.
பூமி எங்கும் பேர் விளங்கும் மதுரை நகரிலே பிறந்த புண்ணியர் ஒருவர் உண்டு வைகை அருகிலே. தமிழ் கவி மலர் பச்சையப்பன் கருத்து மிக்க பாடல்களை காதிலே கேட்போம், அவரை நேரிலே பார்ப்போம், நமது கவலையை தீர்ப்போம். தமிழ் கவி மலர் பச்சையப்பன் கருத்து மிக்க பாடல்களை காதிலே கேட்போம், அவரை நேரிலே பார்ப்போம், நமது கவலையை தீர்ப்போம்.